நாங்கள் இவங்க தான் மாப்பிள்ளை, இவங்க தான் பொண்ணு, நாங்கள் எல்லாம் பேசி முடிச்சுட்டுங்க, தடையாயிருச்சுன்னு சொன்னாலும் சரி, அதே பத்திரிக்கை வரைக்கும் நாங்கள் வந்து நின்று போச்சுன்னு சொன்னாலும் சரி, நாங்கள் நல்லா தான் லவ் பண்ணிகிட்டு இருந்தோங்க, விரும்பி தான் பேசிகிட்டு இருந்தோம், ஆனால் எங்களுக்குள்ளார இப்போ தடையாயிருச்சுங்க இப்படி சொல்கிறவங்களுக்கெல்லாம் அடுத்த கேட்டகரிக்கு போகிறதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு உண்டு. அதனால் எப்படி பார்த்தாலுமே துளாராசியில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி திருமணக்காரகன் தனக்காரகன் ஆட்சியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதம் நல்ல வளர்ச்சி நீங்கள் பார்க்கலாம். அதாவது திருமண தடைகள் விலகும். ரெண்டாவது நம்ம என்ன சொன்ன மாதிரி தானே, ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொடுத்த வாக்கு காப்பாற்றுவீங்க, சொன்ன சொல்லு காப்பாற்றுவீங்க, செஞ்சு கொடுக்குற விஷயத்த தடை இல்லாமல் முடிச்சு கொடுப்பீங்க. குழப்பங்கள் இருக்கும். இப்போ இந்த கட்டிட வேலை, காங்கிரீட் வேலை, அதாவது இந்த கான்ட்ராக்ட் வேலை, ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த அதாவதுன்றது ஒரு கம்பெனி, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு உணவுக்கு சம்மந்தப்பட்டது, ஒரு ஆடைக்கு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேலையில் நிறைய டென்ஷன், ப்ரெஷர், குழப்பெல்லாம் இருந்தாலும் அதை தாண்டி நீங்கள் இந்த டைம் எல்லாம் முடிச்சு கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அந்த தடைகள் விலகும்னு சொல்கிறேங்க. அதனால் எந்த காரணத்து கொண்டும் துளாராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமாக ஒரு மாற்றமாக தான் இது அமையப்போகுது. ஏன்னா அதுக்கு மேலே ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு தனக்காரகன் செவ்வாய் பகவான் அப்புறம் வந்து 21ஆம் தேதிக்கு மேலே அவர் வந்து தைரியஸ்தானத்தில் போய் உட்காந்துருவார். குறிப்பாக யார் வீட்டில்? குருவோட வீட்டில் போய் உட்காந்துருவார். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது கார்த்திகை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோங்க. அப்போ இந்த கார்த்திகை மாதம் துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா துலாம் ராசியாதிபதி சுக்கிர பகவான். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிரன் தான். அதாவது ஒரு சிலருக்கெல்லாம் பாருங்கள், நம்ம அனுபவத்தில் பார்த்துருப்போம், சும்மாவே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க பார்த்தா திடீர்னு ஒரு நல்ல வேலை கிடச்சிருக்கும். அதே மாதிரி ஒரு வாடகை வீட்டில் இருந்துட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா ஒரு அதிர்ஷ்டம் வந்து அவங்க ஒரு சொந்த வீடு வாங்கிடுவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது மண்மனை கட்ட முடியாமல் அவஸ்தைப்பட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா அந்த வீட்டு வேலை ஆரம்பிச்சிருவாங்க. இது போல தான் வேலை, அதாவது வீடு, இடம் வாங்குறது, சொத்து வாங்குறது அப்படின்னு நம்ம நினைப்போம். என்னன்னா நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியல, ஆனால் அவங்க மட்டும் டக்கு டக்குன்னு ஏதாவதுன்றது ஒவ்வொன்றா அடிக்கடி ஏதோ ஒன்று பண்ணுறாங்களே, நம்ம இதை யோசிப்போம். அப்படி பார்த்தா அவங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரனாக இருப்பார். அதாவதுன்றது என்ன காரணம்னா சுக்கிரன் மட்டும்தான் டக்கு டக்குன்னு அடுத்த கேட்டகரிக்கு டக்கு டக்குன்னு கொண்டு போவார். அவர் தான் உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன். அப்போ அந்த உங்கள் ராசியாதிபதி சுக்கிரனுடைய ராசியில் பிறந்த துலா ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃபஸ்ட்டு 10 நாள் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியாதிபதி உங்கள் ராசியில தான் இப்போ உட்காந்துருக்கிறார். அப்போ வந்து சுக்கிரன் வந்து மீண்டும் இது போல் அடுத்தது உங்கள் வீட்டுக்கு வரணும்னா இன்னும் நீங்கள் ஒரு வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணணும். அந்த பிராத்தம் இருக்கும்போதே நீங்கள் சாதிச்சுக்கோங்க. காத்தடிக்கும் போது தூத்திக்கோங்க, மழை வராத முன்னா வீடு கட்டிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. முன்னெச்சரிக்கையாக ஒரு வந்து அட்வான்ஸாக நம்ம இருந்தோம் அப்படின்னா அந்த நாட்கள் நம்ம தப்புன்னு தெரிஞ்சால் கூட நம்ம மனசுக்கு ரைட்டுன்னு பட்டா நீங்கள் கண்டிப்பாக அந்த விஷயத்தில் இறங்குங்க, அது உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். கையில் காசே இல்லைன்னா கூட தப்பு இல்லை, கடன் பட்டாவது இந்த மாதிரி ஒரு நேரத்தில் இறங்குங்க. அந்த காரியன்றது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். பின்னாடி நீங்கள் சந்தோஷப்படுவீங்க, அந்த டைமில் செஞ்சுட்டுங்க, இல்லைன்னா செஞ்சிருக்க முடியாது அப்படின்ற மாதிரி. அப்போ உங்கள் ராசியாதிபதி உங்கள் ராசியிலே வர்றது முதல் 10 தேதி பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா உங்கள் ராசியிலிருந்து உங்கள் ராசியாதிபதி அடுத்தது வந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சாகிறார். அப்படியே ரெண்டாவது வீட்டுக்கு போனாலும் அதுவும் உங்களுக்கு நன்மை தான். ஏன்னா ரெண்டாவது வீடுன்னு சொல்கிறது தனஸ்தானம். தனஸ்தானத்துக்கு உங்கள் ராசியாதிபதி உட்காரும்போது அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வராத காசு வரும். கொடுத்த காசு வரலன்னா கூட இப்போ வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதாவதுன்றது வந்து என்னோட அக்கா தங்கச்சி கையெழுத்து போடலை, எங்கள் அண்ணன் தம்பி சம்மதிக்கலை, எங்கள் அப்பா பிரித்து கொடுக்கல, எங்கள் சொத்து என் கைக்கு வந்தால் நான் சாதிக்கிறதுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குதுங்க. இந்த மாதிரி சொத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயமெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தா 10 தேதிக்கு மேலே உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். சுக்கிரன் போய் தனஸ்தானத்தில் உட்காரும்போது திடீர்னு நடக்காத காரியங்கள் கூட நடந்துடும். ஒரு நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது கார் வாங்கலாமா வண்டி வாங்கலாம்னு கூட யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் வாங்க முடியாமல் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்திருக்கோம். அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அற்புதமாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசியாதிபதி உங்கள் ராசியிலே 10 நாள் இருந்துட்டு அடுத்தது ரெண்டாவது வீட்டுக்கு போய் தனஸ்தானத்தில் உட்கார்றதுனால இந்த மாதம் வாகன யோகம் உங்களுக்கு உண்டு. வாகன யோகம் உண்டு. ரெண்டாவது தொழில் மாற்றங்கள் ஏற்படும். அது போக பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக கல்வியிலையும் பெரும் மாற்றங்கள் பார்க்கலாம். இப்போ படிப்பு சார்ந்த ஸ்கூல் படிப்பு சார்ந்த குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் போன டைம் எடுத்த மார்க்கு விட பார்த்தீங்கன்னா இந்த டைம் நல்ல மார்க் எடுத்துருவாங்க. ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா நல்ல மதிப்பு மரியாதைலாம் கூடும். ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, குழந்தை முன்னோட இப்போ வந்து நல்லா படிக்கிறாங்க, நல்லா ஹேண்ட் ரைட்டிங்லாம் நல்லா எழுதுறாங்க, சொல்கிறத புரிஞ்சுக்கிறான், நல்லா பேசுகிறான் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா எப்படி பார்த்தாலும் இந்த மாதம் உங்களோட வாழ்வாதாரத்துக்கு சூப்பராக இருக்குது. படிப்புக்கு நல்லா இருக்குது, தொழிலுக்கு நல்லா இருக்குது, வண்டி வாகன யோகம் உண்டு. அதே மாதிரி சொத்து சார்ந்த விஷயங்கள் தடைகள் வந்து விலகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 2ஆம் இடம் தனஸ்தானத்துக்கு அதிபதி கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் அவர் ஆட்சியாக உட்காந்துருக்கிறாரு 2ஆம் இடம் தனஸ்தானத்திலேயே. இது அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னா உங்களுக்கு கலஸ்தரக்காரகன் யாருன்னு பார்த்தா செவ்வாய் தான். எப்பயுமே துலா ராசிக்காரங்களுக்கு கலஸ்தரக்காரகன், அதாவது மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். அந்த செவ்வாய் தன்னோட சொந்த வீட்டிலேயே உக்காந்துருக்கிறதுனால நிச்சயமாக திருமண தடையே இருக்கக்கூடிய ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அவங்களுக்கெல்லாம் 21 தேதிக்குள்ளார உங்களுக்கு கை நனைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. நாங்கள் இவங்க தான் மாப்பிள்ளை இவங்க தான் பொண்ணு நாங்கள் எல்லாம் பேசி முடிச்சுட்டுங்க, தடையாயிருச்சுன்னு சொன்னாலும் சரி, அதே பத்திரிக்கை வரைக்கும் நாங்கள் வந்து நின்று போச்சுன்னு சொன்னாலும் சரி, நாங்கள் நல்லா தான் லவ் பண்ணிகிட்டு இருந்தோங்க, விரும்பி தான் பேசிகிட்டு இருந்தோம், ஆனால் எங்களுக்குள்ளார இப்போ தடையாயிருச்சுங்க இப்படி சொல்கிறவங்களுக்கெல்லாம் அடுத்த கேட்டகரிக்கு போகிறதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு உண்டு. அதனால் எப்படி பார்த்தாலுமே துளாராசியில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு திருமணக்காரகன் தனக்காரகன் ஆட்சியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதம் நல்ல வளர்ச்சி நீங்கள் பார்க்கலாம். அதாவது திருமண தடைகள் விலகும். ரெண்டாவது நம்ம என்ன சொன்ன மாதிரி தானே, ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொடுத்த வாக்கு காப்பாற்றுவீங்க, சொன்ன சொல்லு காப்பாற்றுவீங்க, செஞ்சு கொடுக்குற விஷயத்த தடை இல்லாமல் முடிச்சு கொடுப்பீங்க. குழப்பங்கள் இருக்கும். இப்போ இந்த கட்டிட வேலை, காங்கிரீட் வேலை, அதாவது இந்த கான்ட்ராக்ட் வேலை, ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த அதாவதுன்றது ஒரு கம்பெனி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு உணவுக்கு சம்மந்தப்பட்டது, ஒரு ஆடைக்கு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேலையில் நிறைய டென்ஷன், ப்ரெஷர், குழப்பெல்லாம் இருந்தாலும் அதை தாண்டி நீங்கள் இந்த டைம் எல்லாம் முடிச்சு கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அந்த தடைகள் விலகும்னு சொல்கிறேங்க. அதனால் எந்த காரணத்தை கொண்டும் துளாராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமாக ஒரு மாற்றமாக தான் இது அமைப்போகுது. ஏன்னா அதுக்கு மேலே ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு தனக்காரகன் செவ்வாய் பகவான் அப்புறம் வந்து 21ஆம் தேதிக்கு மேலே அவர் வந்து தைரியஸ்தானத்தில் போய் உட்காந்துருவார். குறிப்பாக யார் வீட்டில்? குருவோட வீட்டில் போய் உட்காந்துருவார். அப்போ குரு வீட்டில் போய் மங்களக்காரகன் செவ்வாய் போய் உட்காந்துட்டார் அப்படின்னா அந்த மாதிரி யோகத்தில் உட்காரும்போது அந்த பிராப்தம் உங்கள் ஜாதகத்தில் இருந்ததுன்னா, அதாவது 12 கட்டத்தில் எந்த கட்டத்தில் இருந்தாலும் சரி, குருவும் செவ்வாயும் இணைஞ்சிருக்குதான்னு பாருங்க. அப்படி இணைஞ்சு மட்டும் இருந்ததுன்னா அந்த 9 நாட்கள், ஏன்னா குரு வீட்டில் போய் செவ்வாய் உக்காந்து அந்த தொடர்பு கொள்ளும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அயல்நாட்டு வாய்ப்பு, மேல் பதவியில் முன்னேற்றம், சம்பள உயர்வு, டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்தா கிடைக்கிறது. ரெண்டாவது நான் நல்ல வேலையில் தாங்க இருக்கிறேன், எனக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, எனக்கு நிம்மதி இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுத்துருவார். அல்லது நான் வந்து பார்த்தா மேல் பதவிக்கு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன், மேல் படிப்புக்கு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன், இல்லை மேல் படிப்பு நான் படிச்சுட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் உங்களுக்கு ஒரு அற்புதமாக இருக்கும். அந்த ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் குருவும் செவ்வாயும் இணைஞ்சிருக்கிறாங்கன்னு பாருங்கள். இருந்தது அப்படின்னா நீங்கள் எதை தொட்டு எதை சார்ந்து போகிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? அதே அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி 6ஆம் இடம் ரோகஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா உங்களுக்கு குரு தான். அந்த குரு வந்து இப்போ 10ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. 10ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு அப்படின்னா அதாவது இந்த 20 தேதி வரைக்கும் பார்க்கும்போது முன்ன துலா ராசி 5ஆம் இடமா பார்த்துக்கிட்டு இருந்த குரு பகவான் அதிசாரம் வாங்கி கடகராசிக்கு போனதுனால இந்த உங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி 20 தேதி வரைக்குமே குருவுனால உங்களுக்கு பெருசாக ஒரு மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். ஏன்னா 10ல் குரு இருக்கிறார். 10ல் குரு இருந்தால் பதவி கூட பறிபோக மாட்டான். அதனால என்ன அப்படின்னா நீங்கள் ஒரு முதலாளின்ற ஸ்தானத்தில் இருந்தாலோ அல்லது மேல் பதவியில் இருந்தாலோ அதை தொட்டு நீங்கள் வந்து ஒரு அதிகாரியாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 20 தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
ஏன்னா வெளியில் வந்து நீ யாரும் தேட வேண்டாம், உள்ளுக்குள்ளாரே இருப்பாங்க. கட்டு சோத்துக்குள்ளே எலி வச்சு கட்டினா கட்டு சோறு மிச்சமாகுமா? ஆகாது. கூட வேலை செய்கிறவங்க, கூட இருக்கிறவங்களாலேயே உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் நடக்கும். இது எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தா இந்த 2025 உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கட்டன்றது அதாவது அஞ்சாவது மாதம், மார்ச் மாதம், சாரி மே மாதம் 14ஆம் தேதிக்குள்ளார சில அவங்களால உங்களுக்கு சில நம்பிக்கை துரோகங்கள் நடந்திருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு மாறக்கூடிய ஒரு தருணம் இந்த 20 தேதிக்கு மேலே மாறும். ஏன்னா 20 தேதியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு வந்து அப்படியே ரிபேஸ் போகிறார். 10ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடம் போகிறார். அப்போ 9ஆம் இடம் போயிட்டாருன்னா, அதாவது 9ஆம் இடம்னு சொல்கிறது வந்து பாக்கியஸ்தானம். அந்த டைமில் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும். அப்போ இந்த கார்த்திகை 20 தேதிக்கு மேலே தான் கண்டிப்பாக உங்களுக்கு குருனால ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அது வரைக்குமே உங்களுக்கு எப்படின்னா எதையுமே நீங்கள் செய்ய முடியாமல் கொஞ்சம் ஒரு தவிர்ப்பிலே இருப்பீங்க. அதாவது என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், பண்ணலாமா வேண்டாமா, ஏன் இப்போ நம்ம தொட்டதெல்லாமே நம்ம நஷ்டமாக இருக்குது, தடையாக இருக்குது அப்படின்ற கேள்வி கண்டிப்பாக வரும். அதனால் முழுக்க முழுக்க துளாராசிக்காரங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு 20 தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதே கண்டிப்பாக நல்லது தான். ஏன்னா அதுக்கு மேலே குரு பகவான் வந்து உங்களுக்கு மிதுன ராசிக்கு 9ஆம் இடம் போயிட்டார் அப்படின்னா அப்போ 5ஆம் இடமும் உங்கள் ராசி தான் பார்ப்பார். மற்றவங்க சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் பண்ண வேண்டாம். அப்படி பண்ணும் பொழுது நண்பன் பகையாகலாம், குடும்பத்தில் இருக்கிறவங்க எதிரியாகலாம், இதனால தாய் தந்தை மனைவி மக்கள் உங்களுக்கு பகையாகலாம். ஏன்னா உங்களுக்கு குரு வந்து சூரியன் வந்து ராஜகரங்கன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 2ஆம் இடத்துல விருச்சக ராசியில் செவ்வாய் வீட்டில் பகையாக உட்காந்துருக்கிறார். அதனால் தேவை என்ன, தேவை இல்லாதது என்ன, அது ஒரு விஷயங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் கலந்து ஆலோசித்து நீங்கள் இந்த விஷயம் நீங்கள் பண்ணுறது இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சக்ஸஸுக்கு நல்லது. அதாவது அதை தவிர என்னால் முடியும், நான் யாரையும் கேட்க மாட்டேன், நான் வைக்கிறதா சட்டம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணுற மாதிரி இருந்தால் அதில் சில விஷயங்கள் நீங்கள் வந்து கண்டிப்பாக தடையாய் நிற்கலாம், நஷ்டப்பட்டு உக்காரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு குருவுடைய சப்போர்ட்டு உங்களுக்கு நல்லா இருக்குது. சனி வக்கர நிவர்த்தி ஆயிட்டாருன்னா நிச்சயமாக உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்குது. அதனால் கிட்டத்தட்ட நான் சொல்கிறது இந்த கார்த்திகை 12க்கு மேலே சனி உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவார். 20க்கு மேலே குரு பகவான் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவார். அதனால் பார்த்தா இதுக்கு மேலே நீங்கள் தொட்டதெல்லாமே உங்களுக்கு வெற்றி தான். முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் ஜாதகம் மட்டும் நல்லா இருக்குதான்றதை மட்டும் ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.